மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள ஏழை மக்களுக்கு கல்லாங்குத்து புறம்போக்கு நிலத்தில் பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்டோர் ஏழை மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள பெரியதள்ளப்பாடி, கிட்டம்பட்டி பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் சிறிய சிறிய வீடுகளில் இரண்டு மூன்று குடும்பங்களாக வசித்து வருகின்றனர். தினமும் அன்றாட கூலி வேலைக்கு சென்று தாங்கள் பிழைப்பை நடத்தி வரும் இவர்கள் புதிய இடம் வாங்கி வீடு கட்டும் வசதி இல்லாமல் ஒவ்வொரு வீட்டிலும் தலா இரண்டு மூன்று குடும்பங்கள் நெருக்கடியில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது தமிழக அரசு பட்டா உள்ளவர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் தொடர்பாக கணக்கெடுப்பு நடந்து வருகிறது. ஆனால் பெரிய தள்ளப்பாடி, கிட்டம்பட்டி பகுதியில் உள்ள கல்லாங்குத்து புறம்போக்கு நிலத்தில் தாங்களுக்கு பட்டா இல்லாததால் கலைஞர் கனவு வீடு வழங்க இயலாது, பட்டா இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும் என ஊராட்சி மன்ற தலைவர் கண்டிப்புடன் கூறியதால் பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் ஏழை மக்கள் தாங்கள் காலம் காலமாக குடியிருந்து வரும் கல்லாங்குத்து புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வழங்குமாறு.